ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்தலாம். முத்து வந்து நேற்று எல்லார்ட்டையும் கெஞ்சிட்டாங்க. ஆனால் யாருமே நம்ப ரெடியாக இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து கிச்சனில் இருக்காங்க. முத்து வந்து கிச்சனுக்கு வந்து வராங்க. மீனா மீனா என்கிட்ட பேசு மீனா, ப்ளீஸ் மீனா, நான் எந்த தப்பும் பண்ணல மீனா, நீயாவது நம்பு மீனா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு முத்து. என்ன நம்பணும், எதுக்காக நம்பணும், அதுதான் வீடியோவில் எல்லாமே இருக்கே, நீங்கள் குடிச்சிருக்கிறது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஐயோ மீனா என்னை நம்பு மீனா, நான் குடிக்கல, நம்ம வந்து ஐநூறு மாலை கட்டி கொடுத்தோம்ல அந்த அரசியல்வாதி, அவரோட சவாரி தான், அவரை கொண்டு போய் விடுறதுக்காக தான் நான் வந்து போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்பயும் சொல்கிறேன், நான் சவாரிக்காக தான் அங்கே போனேன், நான் குடிக்கிறதுக்காக போகல மீனா, நான் இப்போல்லாம் அதிகம் குடிக்கிறதே இல்லை மீனா, நீ சொல்கிற மாதிரி தானே நான் வந்து கேட்டுட்ருக்கேன், நீ வந்து என்னை நம்பு மீனா, நீயே என்னை நம்பலைன்னா எப்படி மீனா, அப்பாவும் நீயும் நம்பாதது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்போவுமே அப்பா இவ்வளோ தூரம் என்கிட்ட கோவப்பட்டதே இல்லை, ஆனால் இன்றைக்கி என் முகத்தையே பார்க்காம போயிட்டாங்க, என்னால் இதை வந்து தாங்கிக்கவே முடியல மீனா, நீயாவது என்னை நம்பு மீனா, சத்தியமாக நான் குடிக்கல மீனா அப்படின்ற மாதிரிலாம் கெஞ்சுறாரு. உன்னை மீனா வந்து நம்ப மாட்டேன்றாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திட்டுறாங்க, எத்தனை தடவை உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பேன் குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ நீங்கள் பண்ண வேலையால் இங்கேயும் சரி நான் பிறந்த வீட்லேயும் சரி அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது, இது எல்லாமே உங்களால் தான், எல்லாரும் எப்படி திட்டுறாங்க பாருங்கள், எனக்கு இந்த அவமானம்லாம் தேவையா, நீங்கள் திருந்துட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட திருந்தவே இல்லை, நீங்கள் அப்படியே தான் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன, நீங்கள் வந்து யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டீங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் நீங்கள் வந்து செய்வீங்க, அப்படி தானே, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் வந்து என்கிட்ட பேசிகிட்ருக்கீங்க, என்கிட்ட எதுவும் பேசாதீங்க போங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லிடுறாங்க. அப்போ நீங்கள் யாரும் என்னை நம்ப மாட்டீங்கல்ல, வேண்டாம் நம்பாதீங்க, யாரும் வந்து என்னை நம்பாதீங்க, இப்போ நான் வந்து தனியாயிட்டல, இருக்கட்டும் இருக்கட்டும்ன்ட்டு அப்படியே அழுதுட்டு வருத்தப்பட்டுட்டு போயிடுறாரு முத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து பார்க்க போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பற்றியும் வந்து சொல்கிறாங்க, டேய் நான் குடிக்கவே இல்லைடா அப்படின்னதும், நீ இதெல்லாம் எங்ககிட்ட சொல்லணுமாடா, நீ எப்போவுமே குடிச்சிட்டு வண்டி ஓட்ட மாட்டியாடா, என்ன நம்மளாம் என்ன மடா குடிக்காரங்களா, எப்பயாவது வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் குடிப்போம், அப்பயும் வந்து நாங்கள் ஏதாவது குடிச்சிட்டு வண்டி எடுத்தாவே நீ வந்து திட்டுவ, குடிச்சிட்டுலாம் வண்டி ஓட்டக்கூடாதுன்னு, இது வரைக்கும் நீ குடிச்சிட்டு வண்டி ஓட்டினதே இல்லையேடா, ஆனால் அந்த வீடியோ எப்படி வந்தது அப்படின்ற மாதிரி செல்வம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து யாரோ பிளான் பண்ணி தான் இந்த வீடியோவை வந்து எடுத்திருக்காங்க, தப்பாக எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. அதுதான்டா எனக்கு தெரியல, எனக்கு மற்றவங்க நம்பாததை பற்றி ஒன்றும் இல்லைடா, நான் வந்து எங்கள் அப்பாவே என்னை வந்து நம்ப மாட்டேன்றாரு, எப்போவுமே அவர் வந்து என்னை விட்டு கொடுத்ததே இல்லை, அவரும் நம்ப மாட்டேன்றாரு, இந்த மீனாவும் எவ்வளோ தூரம் சொன்னாலும் நம்பவே மாட்டேன்றா, அவங்க எல்லாருக்கும் தெரியும்ல அந்த கார் மீனா வாங்கி கொடுத்த காருன்னு, நான் அதை வந்து எவ்வளோ பத்திரமா பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் அதை வந்து இப்போ வந்து போலீஸ் தூக்கிட்டாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்களாவது என்னை நம்புறீங்களே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து முதல்ல போலீஸ் ஸ்டேஷனில் போய் காரை திரும்பி வாங்கணும், ஆனால் நீ இன்றைக்கே போகாத, இன்றைக்கி போனால் வந்து நீ குடிச்சிருக்கன்னு வண்டி வந்து கொடுக்க மாட்டாங்க, நாளைக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த வண்டி வந்து நீ ஓட்டிகிட்டு வரும்போது அந்த மிஷின் வச்சு செக் பண்ணுவாங்களே, அதெல்லாம் பண்ணலையா அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே பண்ணலடா, அந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே என்ன குடிகாரன்னு முடிவு பண்ணிட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பாவமாக சொல்கிறாரு முத்து. சரி சரி விடு, சிஸ்டர் வந்து உன்னை கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி செல்வமும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து முத்துவை வந்து தேத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்து பூ கொடுத்துட்டு வராங்க மீனா. அப்போ அந்த சிட்டி ரவுடி வந்து மீனா அங்கே இருக்கிறத பார்த்துட்டு மீனாட்ட வந்து வேணும்னே வந்து வம்பு பேசுகிறாங்க. அக்கா என்னக்கா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா பிரச்சனை பண்ண வந்திருக்கே அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. அக்கா நான் என்னக்கா பிரச்சனை பண்ண போகிறேன், பிரச்சனை பண்ணுறது எல்லாமே உங்கள் புருஷன்தான், வந்து மாமான மரியாதையாக வர சொல்லணும்ல, அவர் தான் வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்காரு. இப்போ அந்த வீடியோ தான் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஆனால் நீ ரொம்ப பாவம்க்கா, மற்றவங்களுக்கெல்லாம் எல்லாம் அட்வைஸ் பண்ணுற, உன் புருஷனுக்கு கொஞ்சம் பண்ணியிருக்க கூடாதா, நான் எந்த தப்புமே பண்ணல, ஆனால் நீ வந்து என்ன திட்டிகிட்டே இருக்க, பரவாயில்ல அக்கா தானே நான் வந்து விட்டுறேன், ஆனால் தப்பு மேலே தப்பு பண்ணுறாரு உன் புருஷன், ஆனால் உன் புருஷனுக்கு நீ எதுவுமே சொல்கிறதே இல்லையேக்கா, இந்த மாதிரி ஒரு குடிகாரனுக்கு போய் நீ வாழ்க்கப்பட்டியே, நீ எவ்வளோ கஷ்டப்பட போகிறான்னு தெரியலக்கா அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்லவர் மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு அந்த சிட்டி. உடனே வந்து வேணாண்டா, பேசாமல் முதல்ல இங்கேருந்து கிளம்பிடு, தேவையில்லாமல் என் கோவத்தை கலராத அப்படின்றாங்க. என்னக்கா உனக்கு கோவம் வந்தால் என்ன அடிப்பா அவ்வளோதானே, அடிக்கா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைக்கா, நீ தானக்கா அடிக்கிற, ஆனால் வந்து முதல்ல உன் புருஷனை பாருக்கா, முதல்ல உன் புருஷனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணு, அவரை முதல்ல திருத்து, அதுக்கப்புறம் நீ மற்றவங்கள வந்து திருத்தலாம் சரியா அப்படின்ற மாதிரி குத்தி காட்டி பேசிட்டு போயிடாரு. உடனே மீனாக்கு அது வேற கஷ்டமாக போயிடுது. அதுக்கப்புறம் வந்து மீனா வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க. அப்போ மீனா கூட பூ கட்டுறவங்களாம் இருக்காங்க. என்ன மீனா நிஜமாவே அந்த வீடியோவில் இருந்தது முத்து தானா, எங்களால் நம்ப கூட முடியல, முத்து இந்த மாதிரி பகலையே தண்ணி அடிப்பாரா, தண்ணி அடிச்சுட்டு வண்டி வேற ஓட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கூட இருக்கிற இன்னொருத்தரும் வந்து சொல்கிறாங்க, ஆனால் எதுக்கு இவ்வளோ தூரம் இதை வந்து பரப்பியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல, எத்தனையோ பேர் வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்க, அவங்களெல்லாம் போலீஸ் பிடிக்குது, ஆனால் இதை மட்டும் எப்படி வீடியோ எடுத்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியவே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் இவரை திருத்துறதுக்கு தான்க்கா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில, நானும் எவ்வளவோ தூரம் சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் திருந்தவே மாட்டேன்றான்னு சொல்லும்போது அங்கே ஒரு லேடி வந்து சொல்கிறாங்க, மீனா நான் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுன்னே நினச்சிட்டு இருந்தேன், உனக்கு தெரியும்ல என் புருஷனும் இதே மாதிரி தான் ராத்திரி பகல்னு பார்க்காம குடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நான் வந்து அவங்கள வந்து ஒருத்தர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன், ஒரு மருத்துவர்கிட்ட. அவங்க வந்து ஒரு பொடி மாதிரி கொடுத்தாங்க, அதை வந்து ஜூஸ்லேயோ சாப்பாட்லேயோ கலந்து கொடுத்தா வந்து ஒரு ரெண்டு தடவை வாந்தி எடுத்தார். அதுக்கப்புறம் அந்த குடியோட வாசனையே அவருக்கு வந்து பிடிக்காம போயிடுச்சு. நீ வேணா வரியா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து முதல்ல எனக்கு அங்கே கூட்டிகிட்டு போங்கக்கா, ஆனால் அதனால் எந்த பிரச்சனையும் வந்துடாதுல்ல அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வராது, லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், ரெண்டு தடவை வாந்தி வரும் அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாரு இந்த குடியோட வாசனையே பிடிக்காம போயிடும், உனக்கு தெரியும்ல இப்போல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் குடிக்கிறதே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா என்னை ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போயிட்டு அந்த மருந்தை வந்து வாங்கிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஆரஞ்சு ஜூஸ் போட்டு அந்த மருந்தை வந்து அதில் வந்து கலந்து வைக்கிறாங்க. மீனாவை வந்து அண்ணாமலை கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு மீனா வந்து கீழே போகிறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா அவங்க யூனியன் ஆஃபீஸில் யாரோ ஒரு பொண்ணுக்கு வந்து நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் ஒருத்தரோட பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இவங்ககிட்ட பூ ஆர்டர் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு இவங்ககிட்ட கொடுக்கறதுக்காக அண்ணாமலை. அதை வந்து கொடுத்துட்டு முத்து ஏதாவது சொன்னானா அப்படின்றாங்க. அவங்க ரொம்ப வருத்தப்படுறாரு மாமா நீங்கள் திட்டினதுனால அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வருத்தப்பட்டுட்டுமா, வருத்தப்பட்டாதான் அவன் வந்து திருந்துவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக முத்துவுமே அப்போ கேட்டுக்கிட்ட வந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அவனை திருத்துறதுக்கு இதுதாம்மா வழி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்தாம்மா இந்த ஆர்டரை வந்து நல்லபடியாக நீ தான் செய்யணும், இப்போ உன்னோட பேர் வந்து நல்லா பரவி இருக்கு, இதை வச்சு நீ மேலே மேலே முன்னுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து வாழ்த்துட்டு போறாரு அண்ணாமலை. அதுக்கப்புறம் முத்துவை பார்த்ததுமே பேசாமல் போயிடுறாரு. முத்து வந்து அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்பயும் பேசாமல் போயிடுறாங்க. அப்புறம் மீனாட்ட வந்து அப்பா என்ன சொன்னார், என்னை பற்றி ஏதாவது கேட்டாரா, முத்துன்னு ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது அப்படின்னு ஆசையாக வந்து கேட்குறாரு. அதுவா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்து கண்டதையும் குடிக்கிறான் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, அதை வந்து ஜூஸ் போட்டு கொடு அப்படின்னாரு. அப்படியா, அப்பா கொடுத்ததா அப்படின்னா சரி சரி வா இப்பயே ஜூஸ் போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து மேலே ஜூஸ் குடிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் போகிறாங்க. அதுக்குள்ளார இந்த விஜயா என்ன பண்ணுறாங்க, மீனா மீனான்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. மீனாவை காணோன்னதும் அவனுக்காக ஜூஸ் வேற போட்டு வச்சிருக்கியா, அவன் என்ன இதையா குடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ஜூஸை வந்து விஜயா வந்து குடிச்சிடுறாங்க. குடிச்சு முடிக்கும் போது தான் கரெக்டாக மீனா வராங்க. ஐயோ அத்தை இந்த ஜூஸையா குடிச்சிங்க அப்படின்றாங்க. ஆமாம், அவனுக்கு வந்து நீ வேற ஜூஸ் வேற போட்டு வைக்கிறியா, அவன் என்ன இதையா குடிக்க போகிறான், அவன் குடிக்கிற விஷயமே வேற, இருந்தாலும் உனக்கு ஏத்தந்தாண்டி இப்படி ஒரு புருஷனுக்கு ஜூஸ் வேற போட்டு தரப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அந்த அக்காக்கே ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் அவங்க ஃபோன் எடுக்கிறதுல சரி நேர்லேயே போய் கேட்டு வந்துடலாம், அத்தைக்கு எதுவும் ஆகாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து வழியில் செல்வத்தை பார்க்குறாங்க. செல்வம் வந்து நிப்பாட்டி இந்த மாதிரி முத்து வந்து குடிக்கலமா, நிஜமாவே வந்து அந்த அரசியல்வாதி சவாரிக்காக தான் அவன் போனான், பகல்லலாம் அவன் குடிக்கிறவே மாட்டாமா, அது இல்லாமல் குடிச்சிட்டு வண்டியே ஓட்ட மாட்டான், எப்போ உன்னை கல்யாணம் பண்ணானோ உனக்காக இப்போல்லாம் அவன் குடிக்கிறதையே விட்டுட்டாமா, இப்போல்லாம் அவன் எப்பயாவது தாம்மா குடிக்கிறான், அதனால நீ நம்புமா, அன்னைக்கு வந்து முத்து வந்து குடிக்கவே இல்லைம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு எதை நம்புறது நம்பலன்னே தெரியலண்ணா, எனக்கு குழப்பமா இருக்குது, நிஜமாவே அவர் குடிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. சத்தியமாக சொல்கிறேம்மா, அவன் குடிச்சிட்டுலாம் வண்டி ஓட்ட மாட்டாம்மா அப்படின்னு செல்வம் வந்து சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு வந்து முத்து மேலே லைட்டாக நம்பிக்கை வந்திருக்கு. ஆனால் இருந்தாலும் மாற்று மருந்து வாங்க போகணும் இல்லையா, அதனால் அவசரமாக கிளம்பிடுறாங்க. அதுக்குள்ளார இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து வயிற்றை வந்து கலக்க ஆரம்பிச்சிடுது. பார்வதி வேறு வராங்க. பார்வதி வந்ததும் பேசாமல் நீ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு உங்கள் வீட்டில் தானே டெய்லி கண்டென்ட் இருக்குன்ற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இப்போ வந்து என்ன நடக்க போகுது, மீனா வந்து அதில் மருந்து கலந்துருக்காங்கன்னு தெரிஞ்சு உடனே அதுக்கும் இந்த விஜயா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. எதுக்குன்னே புரிஞ்சுக்காம திட்டுவாங்க விஜயா. ஸோ என்ன நடக்க போகுதுன்றதை நாளைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஈவினிங் நாலு மணிக்கு அரண்மனை ஃபோரோட நம்ம ரிவ்யூ வந்து போட போகிறோம். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.